என் அன்பு பிள்ளையே, உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன். உனக்காகவே அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும் குழந்தையே. அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு அனைத்தும் உன்னால் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக நீ இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை குழந்தையே. அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறொருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் விலகும். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக இத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ அது கண்டிப்பாக நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அத்தனையும் என் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது குழந்தையே. இனி கொடிகட்டி பறக்கப் போகின்றா. கஷ்டப்படுகின்றேன், என்னிடம் எதுவுமே இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிடவும் மாட்டேன். நலமாக இருக்கின்றேன், முடிந்ததை செய்கின்றேன், முயற்சிக்கின்றேன், தருகின்றேன். இப்படி சொல்ல பழகிக்கொள். என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன் நிழலாக என்று உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை கேலியாக பேசுகின்றார்கள். உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி விடமாட்டேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை அல்ல. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்வது தான் வாழ்க்கை குழந்தையே. என்னை தஞ்சமடைந்தவர்களை என்றும் நான் கைவிடுவதில்லை. என் உயிரை கொடுத்தும் நான் அவர்களை காப்பேன். அது மனிதனோ இல்லை மிருகமோ, இது உறுதி. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்றி என்னை கூப்பிடு.
உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். சாய்ராம் என்று ஒருமுறை அழைத்து பார் குழந்தையே. பிறகு நடக்கும் அதிசயத்தை நீயே காண்பாய். இந்த உலகில் நீ யாருக்காக உண்மையாக இருந்தாயோ அவர்களிடம் இருந்து உனக்காக கடைசியில் கிடைக்கும் பரிசு கண்ணீர், அவமானங்கள், ஏமாற்றங்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவாய். கவலைப்படாதே தங்கமே. saiappa என்று என்னை வணங்குகின்றாய். பிறகு எதற்காக பயப்படுகின்றாய்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பதே எனது தலையாய கடமை. நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. நகர்ந்தால்தான் நதிக்கு அழகு, வளர்ந்தால்தான் செடிக்கு அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். உறவை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் செய்யாத தவறுகளுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நிம்மதி என்ற ஒன்றை உலகத்தின் எந்த மூலைக்கு சென்று நீ தேடினாலும் கிடைக்காது. உன் ஆசைகளை குறைத்து நீ தேடிப்பார். உன் நிம்மதி உன்னுள்ளேயே இருப்பதை நீ உணர்வாய். ஒருவருடைய குணம் என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, செயலை பார்த்து தெரிந்து கொள். தவறுகள் எத்தனை செய்தாலும், தண்டனைகள் கொடுத்தாலும், வழக்குகள் அத்தனையும் தள்ளுபடி செய்து மன்னிப்பது தாய் எனும் நீதிமன்றத்தில் மட்டுமே. ஒருபோதும் தாயை கைவிடாதே குழந்தையே. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். ஆகையால் யார் மீதும் தேவையில்லாமல் பழி போடாதே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பதிகம். ஆனால் என்றாவது ஒரு நாள் கடவுளின் நீதிமன்றத்தில் இவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். உன் மௌனம் மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாகவே இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாக இருந்து விடாதே. அன்பு குழந்தையே, நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மற்றவரைப் போல் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு உறவை நம்பி மற்றொரு உறவை விட்டு விடாதே, நிச்சயம் கைவிடப்படுவார். பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் பயனற்றது குழந்தையே. எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு. நீ வெல்வது நிச்சயம். நமது பிள்ளைகளை வறுமை தெரியாமல் வளர்ப்பதில் தவறில்லை. நமது உழைப்பு தெரியாமல் வளர்ப்பதே மிகப்பெரிய தவறு.
உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். பணிந்து வாழ கற்றுக்கொள். ஆனால் ஓர் நாளும் பயந்து வாழ கற்றுக்கொள்ளாதே. எதை நீ தேடிக் கொண்டிருக்கின்றாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்தடையும். உன் வாழ்க்கை இது, உன் பாதை, உனக்கான பாதை மட்டுமே. உன்னுடன் பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது குழந்தையே. யாரோ ஒருவரின் சொல் கேட்டு நம்மிடம் முகம் சுழிக்கும் எந்த ஒரு உறவும் நிச்சயம் நமக்கானவராய் இருக்க முடியாது. தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு. அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு தங்கமே. கல்லறைக்குள் இருந்தாலும் நான் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். மனிதர் எவ்விதம் என்னை நம்புகின்றார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கின்றேன். எவன் என்னை மிகவும் விரும்புகின்றானோ அவன் என்னை எப்போதும் காண்கின்றான். என்னிடம் வருபவன் கடலுடன் ஆறு கலப்பது போல் என்னுடன் சேர்கின்றான். முதலில் பசியுடன் இருப்போர்க்கு உணவு கொடுத்த பின் நீ உண்ணுவாயாக. நான் உங்களுடனேயே இருக்கின்றேன். உங்கள் இதயமே எனது இருப்பிடம். ஒரு பிராணிக்கு உணவளித்து அதன் பசியை தணியுங்கள். என் பசி தீர்ந்துவிடும். நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு குழந்தையே. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். கடந்து வா. நன்மை மட்டுமே உன்னை வந்து சேரும். நீண்ட ஆயுளுடன் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நீ வாழ்வாய். நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே. நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் 7 தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. உன் இல்லத்தில் தான் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது தங்கமே. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று ஒருபோதும் எண்ணாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் saiappa என்று சோதனையிடம் சொல். அந்த சோதனை உன்னை விட்டு தலை தெறிக்க ஓடிவிடும். கண்மணியே, நீயாக என்னை தேடி வரவில்லை. திருவிழாவில் தொலைந்து போன தன் குழந்தையை தேடி தவிக்கும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த சாயியின் கண்ணின் மணியாக என்றும் உன்னை நான் காப்பேன். உன் இல்லத்தில் தான் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். பிறர் ஒதுக்கிவிட்டாலும் கவலைப்படாதே. நேர்மை என்ற வெளிச்சம் நம்மிடம் உள்ளவரை உலகில் நமக்கும் ஓர் இடம் உண்டு குழந்தையே. உனக்கான ஒரு செயல் நடக்க தாமதமானாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நடத்துவேன். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வாடி வருவோருக்கு வலிமையை தந்து படுகின்ற துன்பங்கள் பறந்திட செய்து ஈடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து பெரும் புகழ் தேடி தந்து நான் உன்னை வாழ்விப்பேன். என் தங்கமே, உன்னை துன்பத்தில் சிக்கவிடாமல் உனக்குள்ளேயே இருந்து கொண்டு யுத்தமித்துக் கொண்டிருக்கின்றேன். உனக்கிருந்த கஷ்ட காலங்கள் முடிந்து நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. இனி வெற்றி உன்வசம் அமையப் போகின்றது. ஆறறிவு மனிதனும் ஐந்தறிவு மிருகமாக மாறுகின்றான். ஐந்தறிவு ஜீவன்களும் ஆறறிவு மனிதன் போல் இருக்கின்றன. 1000 யானை குதிரைகளை பரிசாக கொடுத்தாலும், கோடி பசுக்களை தானம் செய்தாலும், எத்தனை தங்கம் வெள்ளி பாத்திரங்களை தானமாக கொடுத்தாலும், கடல் வரை உள்ள பரந்த பூமியை தானமளித்தாலும், நமது குலத்தின் சேவையை அர்ப்பணித்தாலும், ஏன் கோடி கன்னிகைகளுக்கு விவாகம் செய்து வைத்தாலும், அத்தனை எண்ணற்ற தானங்களும் அன்னதானத்திற்கு ஈடு இணை ஆகாது குழந்தையே. அன்னதானம் செய், உன் வாழ்வு வளமாகும். சாய்நாமம் உச்சரிப்பதால் கஷ்டங்கள் விலகுவது மட்டுமல்ல, வர இருந்த கஷ்டங்கள் கூட கால் தெறிக்க ஓடிவிடும். பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நான் இருக்கையில் பதட்டம் எதற்குனக்கு? நன்மையை மட்டுமே நான் செய்வேன் தங்கமே. விரைவில் உன் வாசலுக்கு மகிழ்ச்சி வரும். நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கின்றேன். உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். தோல்விகள் உன்னை பலப்படுத்துவதற்காகத்தான் வருமே தவிர துன்பத்திற்கு ஆளாக்க வராது குழந்தையே. இதை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பான். பாதையில் உள்ள வளைவுகளும் வாழ்க்கையில் உள்ள வழிகளும் நல்ல அனுபவத்தை கண்டிப்பாக கற்றுத்தரும். என் வைரமே, நீ கேட்காத போதும் உனக்கான நன்மையை அறிந்து எல்லாவற்றையும் கொடுப்பவன் நான் என நம்பு. நீ செய்ய வேண்டியது பொறுமையை இழக்காமல் இருப்பது மட்டுமே. கலங்காதே தங்கமே. இனி அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கி வந்துவிட்டாய். கூடிய விரைவில் உனக்கெல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் சொற்களில் நம்பிக்கை வை. உன்னுடன் நான் எப்போதும் இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பு.
உன் மனதில் நான் வாழ்கின்றேன் குழந்தையே. என்னை நாடும் ஒவ்வொரு முறையும் அன்புடன் என்னை saiappa என அழைத்தால் உன்னிடம் நான் ஓடோடி வருவேன். நான் இருக்க பயம் ஏன் தங்கமே? கலங்காதே. உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ இன்னும் கொஞ்சம் காலம் அனைத்தையும் சகித்துக் கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசிர்வதிக்க, உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க உன் வீட்டிற்கே வந்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. இனி மகிழ்ச்சி பாதையில் நீ பயணிக்கப் போகின்றாய். நன்மை மட்டுமே நடக்கும். நல்லது நடக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொன்னால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்னை முழுமையாக நம்பு. உன் கழுத்துக்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக நான் மாற்றி காட்டுவேன். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் தராதே. உன் வாழ்க்கையையே பதிலாக கொடு. உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனியட்டும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு குழந்தையே. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். பயப்படாதே, எல்லளவும் கவலைப்படாதே. கருணையுள்ள இந்த பக்கிரி உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். உதி எந்தெந்த இடங்களை அடைகின்றதோ அங்கெல்லாம் நானே வந்துவிடுவேன் என்று நீ முதலில் புரிந்து கொள். என் ஆன்மாவினால் உயிரூட்டப்பட்ட சக்தி மிகுந்த மருந்தது. உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வரவழைத்தேன். அப்பாவை நம்பு தங்கமே, உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கலங்காதே. கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது குழந்தையே. வெளிப்புறமாக நீ செய்யும் ஆராதனை உனக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உன்னை காப்பாற்றுகின்றேன். சுவாசத்தை கவனி, ஆயுள் கூடும். வார்த்தையை கவனி, மதிப்பு கூடும். செயலை கவனி, நிதானம் கூடும். எண்ணங்களை கவனி, வாழ்க்கையில் வெற்றிகள் கூடும். கற்றுக்கொள்வதாக முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரு முறை, வாய்ப்பு இருந்தால் இருமுறை, உழைப்பு என்ற ஒன்று இருந்தால் போதும். ஒவ்வொரு முறையும் வெற்றி உனது தான். கடல் பெரியது தான், ஆனால் சந்தோஷங்களை தருவதென்னவோ சிறு சிறு அலைகள் தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடு. மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காத ஒன்று.
என் வைரமே, தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் உனக்கு பிரகாசமாக இருக்கும். மனதில் உள்ள சோகத்தை யாரிடமும் சொல்ல முடியாது என்பதற்காக கடவுள் கொடுத்த வரம் தான் நட்பு. குழந்தையே, நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். யார் உண்மையான உறவென்று அறிய வேண்டுமா? பணம் இல்லாத ஏழையாக சில நாட்கள் பழகிப்பார். பின் அனைவரையும் புரிந்து கொள்வார். உன் குடும்ப பிரச்சனை இன்றோடு தீர்ந்துவிடும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.